ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த கௌதம் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம தம்பி வந்து திருந்திடணும், அவன் திருந்தி எனக்கு அந்த சொத்துல வந்து பங்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என்ன அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்தலனாலும் பரவாயில்ல, ஆனால் அவன்கிட்ட இருக்கிற சொத்தை இழந்துடக்கூடாது. இதுவும் அநியாயமாக அந்த எஸ்எஸ்கே கிட்டையும் தாட்சாயணிக்கிட்டையும் தோற்று போய் அவங்கக்கிட்ட அசிங்கப்படவே கூடாது அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருக்கார். அதனால் அவன் நம்மளை அவமானப்படுத்தினா கூட பரவாயில்ல, நம்ம இப்போ கஷ்டம்தான் பட்டுட்ருக்கோம், அதுக்காக அவனை வந்து விட்டுற முடியாது. அதுக்காக இப்போ வந்து எப்படியாச்சும் அவனுக்கு போய் நம்ம அட்வைஸ் கொடுத்துட்டு வரணும், இல்லைன்னா அவன் மொத்தத்தையும் இழந்து என்ன மாதிரி ரோட்டில் நிற்பான். நான் எப்படியாச்சும் ஒன்று சமாளித்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி உங்கள் வீடு வாடகைக்கு எடுத்துறேன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் என் தம்பி கார்த்தி வந்து இந்த மாதிரி நடு ரோட்டில் நின்னா என்னால் மனசு தாங்க முடியாது, அதை அவனால் சமாளிக்கவும் முடியாது. இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு படாத பாடுபட்டுட்ருக்கான். இப்படியே இருந்தானா கடைசியில் வாழ்க்கையில் அவனுக்கு எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் போயிடும். நான் வாழ்க்கையில் நல்லதாக அச்சீவ் பண்ணணும், நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னா இங்கே அஞ்சலி மாதிரி ஒருத்தி சவகாசம் இருக்கக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுறது, அவளை கல்யாணம் பண்ணிட்டான். அதுக்காக அவளை வந்து விரட்டியும் விட முடியாது. அவளுக்கு நல்ல புத்தியை கடவுளே கொடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த கார்த்திகிட்ட போய் பேச போகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த எஸ்எஸ்கே வந்து அவங்க வீட்டுக்கு போய், என்ன கார்த்தி சௌக்கியமாக இருக்கியா, உன் சொத்து பத்து எல்லாமே இப்போ என் பேருக்கு வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்கிறீங்க அங்கிள்? என்ன கார்த்தி எதுவுமே தெரியாத மாதிரியே கேட்குற, நான் தானே கௌதம் பேரில் இருக்க மொத்த சொத்தையும் உன் பேருக்கு வாங்கி கொடுத்தேன், கௌதம் பேரில் இருக்கிற சொத்தை உன் பேருக்கு வாங்கி கொடுத்தேன், எனக்கு உன் பேரில் இருக்கிற சொத்தை என் பேருக்கு எழுதி வாங்காது எவ்வளோ நேரம் ஆகும், நீ யோசிச்சு கூட பார்க்கல தானே. இந்த மாதிரி எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க வச்சது தான் என்னுடைய ஸ்டைல். இந்த ஸ்டைலை வந்து நீ என்னை கா வச்சு காப்பி அடிக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் உனக்கு முன்னாடியே நான் முந்திக்கிட்டேன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்க. அந்த பார்த்து கௌதம் உள்ள வர, பாத்தியா கார்த்தி பாத்தியா, நான் அப்போவே சொன்னேன் இந்த எஸ்எஸ்கேவை நம்பாதன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அதை பற்றி கேரே எடுத்துக்காம இந்த எஸ்எஸ்கே ஒரு நல்லவன் நினச்சி ஓரா சீனை போட்டிருந்த இப்போ பாத்தியா அப்படின்னு. ஆமாம், நான் தான் கண்மூடித்தனமாக உங்களை நம்பிட்டேன், ஏதோ என் சொத்து பத்தெல்லாம் வாங்கி கொடுங்க, எங்கள் மேலே அக்கறையில் தான் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கடைசியாக எங்கள் சொத்துக்கே நீங்கள் ஆசைப்பட்டதை இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, என்ன உங்களுக்கு இவ்வளோ அல்பத்தனமான புத்தி? அதுவும் இல்லாமல் என் அண்ணன் வந்து உங்களுக்கு என்ன பாவம் பண்ணார், அவர் உண்டு வேற ஒன்று தான் இருக்கார், என்னைக்காச்சும் உங்கள் பேச்சுக்கு உங்கள் பிரச்சனைக்கு வந்திருக்காரா? நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் அவரை அழிக்கணும், அவர் சொத்தை அடையணும், எங்கள் குடும்பத்தையே நடு ரோட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எப்போவுமே பிளான் பண்ணுறீங்களா தவிர என் அண்ணன் ஒரு நாளும் அந்த மாதிரி நினச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி பேசணும். என்னடா புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முழிச்சிச்சு, நீ இந்த அளவுக்கு ஓவரா பேசுகிற ஆள் இல்லையே, நீ யார் கூட சேர்ந்துட்டு இப்படிலாம் பேசுகிற? ஓஹோ இந்த கௌதம் வந்துட்டான்ல அதனால கொஞ்சம் கிளவராக பேசுறியா, நான் சொல்கிறத கேட்டு ஒழுங்கு மாதிரியே வீட்டை விட்டு போயிட்டா உனக்கு நல்லது, இல்லை உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டானுங்க. ஏன்டா டேய் என்னவா கொலை பண்ண போற, பார்க்கலாம்டா, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம் அண்ணன் தம்பிங்க, நீ ஒருத்தன், உன்னை எப்படி சர மாதிரியே தாக்க போகிறேன்னு இப்போ பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடித்து பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி இருந்துக்கிட்டு கொலை கேஸில் உள்ள போயிடுவா, தயவு செஞ்சு வந்துடுறா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுற, நம்புறப்ப மட்டும் கண்மூடித்தனமாக நம்புறேன், இப்போ அவனையும் அடிக்கிறே பரவாயில்லையா, நான் உனக்கு அப்போவே சொன்னேன் இந்த எஸ்எஸ்கேவோட சேராத சேராதன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் விட்டுட்டேன், இப்போ வந்து அவனை அடிக்கிறேன் வெட்டுறேன் குத்துறேன்னு சொல்லிட்டு இது உனக்கே நல்லா இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைண்ணே நானும் பொறுமையாக தான் இருந்தேன், ஆனால் இவன் ஈகோவை டச் பண்ணிக்கிட்டான். அதுவும் இல்லாமல் எங்கள் சொத்து பத்து எல்லாத்தையும் அவன் பேருக்கு எழுதியும் வாங்கிட்டான். இந்த மாதிரி தான் உங்ககிட்ட இருந்து நான் வாங்கினேன். அப்போ எனக்கு எவ்வளோ வலி, உங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படின்றது எனக்கு இப்போ நல்லாவே புரியுது. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ளாத குறைய கெஞ்ச அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த எஸ்எஸ்கே போட்டு பொழந்து கட்டிடுறான் அந்த கார்த்தி. அதுக்கப்புறமா வா போகலாம், நம்ம வந்து கோர்ட்டில் வந்து லீகலாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே எப்படி அவன் ச குறுக்கு வழியில் போய் அந்த சொத்து பத்து எல்லாத்தையும் உங்ககிட்டருந்து ஏமாத்துறானோ அதே மாதிரி நாமளும் ஏமாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போகிறான். பார்க்கலாம்டா பார்க்கலாம், நீ கோர்ட்டுக்குனா போ கேஸுக்குனா போ, எல்லாம் என் காலுக்கீழ தான். நான் பணத்தை தூக்கி வீசினா எல்லாம் துவாரித்து ஓடிடுவானுங்க. என் மேலே யாரும் கேஸும் போட மாட்டாங்க, என் கேஸை எடுத்தும் நடத்த மாட்டாங்க. அந்த மாதிரி கான்ஃபிடென்ட்டில் இருக்க என்ன நீ வந்து தோக்கடைன்னு நினைக்கிறியா? நினச்சிக்கோ, சாப்பனமாக நினச்சிக்கோ. ஆனால் நீ தோற்று போய் நடு ரோட்டில் நிற்க போகிறது உறுதி. அந்த மாதிரி நேரத்தில் நீ என் காலில் விழுந்து என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சணும் கதறணும். அப்போ கூட நான் உன்னை விடுவேன்னு மட்டும் நினைக்காத. அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்காக நீ ரொம்ப பேராசைப்படாத. நான் வந்து அமைதியாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் அமைதியாக இருக்கேன்னா அது பாயிறதுக்கு அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆள் ஓவர் ஆடிட்டு இருந்தேன், உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு அந்த எஸ்எஸ்கே இப்போதைக்கு கிளம்பிடுறான். இப்போதைக்கு அவங்கள வீட்டை விட்டு காலி பண்ண முடியாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதனால் அதுக்கப்புறம் இலக்கியா வந்துக்கிட்டு அவங்க பங்குக்கு அவங்க ஒரு வார்த்தை பேசணும் இல்லையா, அதுக்காக அவங்க வந்துக்கிட்டு நான் அப்போவே சொன்னேன் கேட்டியா கார்த்தி, இப்போ பார்த்தியா சொத்து பற்றி எல்லாத்தையும் இழந்து போகிற நிலைமைக்கு வந்துட்டேன். அதுவும் எப்படி எங்களை வீட்டை விட்டு துரத்தனா ஒரே வாரத்துக்குள்ளே. அதுக்கு தான் சொல்கிறது பெரியவங்க சொன்னால் கேட்கணுன்றது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்காது என் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேலாச்சும் நான் ஒழுங்காக இருக்கேன், திருந்தி வாழ்கிறேன். முதல்ல இந்த அஞ்சலி பிச்சை கேட்கறதா தப்பு, அவள் கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கும் மூளை மங்கி போச்சு. அவளை மாதிரி திருட்டுத்தனமாக யோசிச்சு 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 கடைசியில் எனக்கு மூளையே மங்கி இப்போ எதுக்கும் இல்லாமல் யாரும் இல்லாத அனாதையாக நின்றுட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் இந்த அஞ்சலி தான். இவ்வளோ பொழந்தா சரியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரெண்டு அடி பொழந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா கௌதம் கிட்ட மானாவரியாக மன்னிப்பு கேட்கறான் இந்த கார்த்தி. ஏன்னா இப்போ அவன் மேலே தப்பு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.